அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்கு. அதையும் இனிமே வர்ணனையாளர்களும் சரி, ஒரு மாடு அடிச்சா குறைஞ்சது பத்து தடவையாக உங்களோட மாட்டினுடைய பேரும் டீமோட பேரையும் சொல்லணுங்கிறத உபயோகப்படுத்துறதா சொல்றாங்க. அதை நீங்களே உங்களால தன்னடக்கத்தோட வந்தாதான் அதை கட்ட கட்டாயம் இது பண்ண முடியும். கண்டிப்பா தடுத்துருவோம். இனிமே இது போன்ற போதைப் பொருட்கள் இது பண்ணாம பார்த்துக்கணும். இப்போ பழைய வீரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, புது அணிகள் நல்லா பேர் வாய்ந்த மாடுகளுக்கெல்லாம் எங்க கடை எங்களுக்கு கட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நம்ம அர்த்தப்படியான கருப்பாயனை இவங்கெல்லாம் சொல்றாங்க. எங்களுக்கெல்லாம் நல்ல மாடு விட மாட்டேங்குது, புது மாடா போடுறாங்க. நல்ல மாடு எல்லாம் புது அணி கேட்டு வாங்கிக்கிறதால அவங்களுக்கு போடுறாங்க. அதனால எங்களுக்கு பார்க்க எல்லா விழாக்களும் டைம் குறைஞ்சிருச்சு. இருபது நிமிஷம் வந்தனால மாடு அதிகமாக வச்சிடுறாங்க. இரவு நேரம் மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் நடத்திட்டாங்க. இந்த ஆண்டு அதே மாதிரி தமிழ்நாடு அரசு கொஞ்சம் இது பண்ணணும். அதே கெஜெட்ல தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருந்தது வந்து ஆங்கில மாதங்களை சொல்லியிருக்காங்க, ஜனவரியிலேருந்து மே மாதம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம திருவிழா கையில ஜல்லிக்கட்டு.
போலாம்.
ஐயா தம்பிகளா, தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வாய்ப்பு.
காசு நீங்கள் என்ன
ஆ பாரு.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் ஏழாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் மதுரை மேலூர் அருகே கீழையூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தில் சில முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு சட்ட சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இந்த வடமாடு நடத்துவதென்றும், தமிழ்நாடு அரசிடம் விரும்பிய ஊர்களிலே இந்த பாரம்பரியமான கலாச்சார திருவிழாவான இந்த வடமாடு திருவிழாவை நடத்துவதற்கு அரசாங்கம் காவல்துறை அனுமதி கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து உதவ வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு போன்ற இந்த வடமாட்டு நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டு வீரமரணம் அடையும் வீரர்களுக்கு அரசு நிதி உதவி வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மதுரை அருகே இந்த அரிட்டாபட்டி எனும் ஊரில் இந்த சமயம் முன்னதாக தகவல் வந்திருக்கின்றது. அது விஷயமாக இந்த மேலூர் பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் பதட்டமான சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால் அதில் அதை சார்ந்தவங்க தான் நாங்கள் எல்லாருமே. ஆகையினால மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று அதற்கு இந்த போராட்ட குழுவுக்கு ஆதரவாக இந்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கம் செயல்படும் என்று ஒரு தீர்மானத்தையும் ஆதரவாக இருப்போம் என்ற ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். விளையாட்டுகளுக்கும் பாதுகாப்பும் அந்த அனுமதியும் வழங்குவதற்கு ரொம்ப போராடி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால் அதை எளிமையாக்கி இந்த விரும்பிய ஊர்களெல்லாம் நடப்பதற்கு அரசு வழிவகை செய்ய வேண்டும். இந்த மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுகளுக்கும் அந்த இன்சூரன்ஸ் செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க மறுக்கிறாங்க. அரசு வந்து வீரர்களுக்கு இன்சூரன்ஸ் செய்வதற்கு ஆவணம் செய்வதற்கு இந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படும். வந்து அரசாங்கம் வந்து சட்டம் ஏற்றிருக்காங்க. அந்த சட்டத்தின் வாயிலாக நம்ம கேட்குறோம். கொடுக்க மறுக்கிற இடத்துக்கு அவங்க ஏதாவது ஆவணங்களோ அல்லது சரியாக இல்லாத இடங்களோ நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. வழக்கமாக நடக்கிற ஊர்களுக்கோ முறையாக அனுமதி கேட்கிறவங்களுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுத்துக்கிட்டு இருக்கு. வெற்றிகரமாக ஜல்லிக்கட்டு, வடமாடு, மஞ்சு விரட்டு நடந்துக்கிட்டே இருக்கு.